வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைக்கரு வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் அமோக ஆதரவு தந்து மகிழ்கின்ற மகிழ்விக்கின்ற ரசிக உள்ளங்களுக்கும் என் வணக்கங்கள். வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் பெருந்தன்மை என்பதை நோக்குவோம். எச்சில் கையால் கூட காக்கை காகத்தை ஓட்டமாட்டாத பெருந்தன்மை உடையவனே பொத்தனூரில் வசித்து வரும் பொன்னம்பலம். சுயநலம் மிக்கவனாய் வாழ்ந்தாலும் தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இருப்பவன். மேலும் தன்னிடம் யாரும் எதையும் எதிர்பார்த்து வருதல் கூடாது என்பதற்காகவே மிகுந்த கவனம் செலுத்துவான் வெளிப்பார்வையில். அப்படிப்பட்ட முதலை பார்வை உடையவன். மேன்மேலும் பணத்தை சேர்க்க வேண்டும் என்பதில் மட்டும் குறியாய் உள்ளவன். தன் மனைவிக்கும் சரி, குழந்தை ஏழு வயது தன் மகளுக்கும் சரி, அவர்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்தும் அவர்களை மட்டும் சந்தோஷப்படுத்துவதில் வல்லவர். இவனது உள்நோக்கத்தை அறியாதவள் அல்ல அவனின் மனைவி புனிதா. உறவினர் திருமணத்திற்கு கூட செல்வதற்கு யோசிப்பான். அப்படியே தப்பித்தவறி சென்றாலும் புகைப்படம் எடுக்கும் நேரத்தில் மட்டும் பங்கு கொண்டு வெறும் அட்சதையை மட்டும் தூவிவிட்டு வாழ்த்தி வெளியேறி விடுவான். புனிதாவோ அவர் வழி சொந்த திருமண நிகழ்வு என்பதால் அவர் மட்டும் அன்று சென்று வந்ததை பொருட்படுத்த மாட்டாள். கல்யாண சாப்பாடு எப்படி இருந்தது என்று அவரை கேட்டால் பிரதமாகம் பிரமாதம், வாசனை, ஏற்பாடுகள். பலர் இலையில் வைத்து ஐட்டங்களை முழுமையாக சாப்பிடவில்லையடி. காரணம், எதையாவது சாப்பிடுவது என்பதில் அவரவர்களுக்கு பிரச்சனைகள். குழந்தைகள் இலையில் ஏகப்பட்ட இனிப்பு தின்பண்டங்கள் அப்படியே இருந்தன. அவர்கள் நிலையும் அப்படியே. பணத்தை வாரி இறைத்து உள்ளார்கள் அந்த வீட்டினர். சாப்பிட முடியாமல் போன பல உணவு வகைகள் கழிவு டப்பாக்குள் வீணாக வீசப்பட்டன. எனக்கோ அவ்வளவும் காசாக பணமாய் தெரிந்தது. தேவையில்லாமல் காசு பணத்தை, அதாவது அந்த பொருட்களையெல்லாம் வீணாக்குவது சுத்தமாக எனக்கு பிடிக்கவில்லை அடி. பணத்தை வீண் வழியில் செலவழிக்காமல் சேர்த்து வைத்தால் கல்யாண வீட் வீட்டாருக்கு எவ்வளவு நிம்மதியாக இருந்திருக்கும். கடன் உடன்பட்டு கௌரவத்திற்காக இப்படியா வாரி இறைக்க வேண்டும்? இதில் சம்பந்தமே இல்லாமல் பலர் போவோர் வருவோர் எல்லாம் சத்திரத்து சாப்பாடு போல வெளுத்து கட்டுகிறார்கள். நெருங்கிய உறவினரின் சிலர் ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பார்கள். ஆனால் இதற்கு மாறாக அடுத்தவர் வீட்டு விசேஷம் என்பதால் கல்யாண வீட்டில் அகப்பட்ட யாவற்றையும் அன்பானவர்கள் போல் உடனிருந்து தங்களது இரண்டு மாதத்திற்கு தேவையானவற்றை சேகரித்து எடுத்துச் செல்கின்றார்கள். சோற்றுக் கூடைகள் பல வெளியில் முதியோர்க்கு அன்னதானம் என்ற பெயரில் வெளியேறுகிறது. ஆனால் அதை சோதித்து பார்த்தால் சோற்று கூடைக்குள் சாதம் மேலேயும் பல மளிகை பொருட்கள் ஐட்டங்கள் கீழேயும் அடங்கியுள்ளன. இது போன்ற சிலரின் சாதுர்த்தியம் எண்ணி பார்க்கவே வியப்பாக உள்ளதடி. கண்ணுக்கு தெரிந்தே இப்படியென்றால் அப்பப்பா, தெரியாமல் எப்படியெல்லாம் இருக்குமோ நடக்குமோ நினைத்து பார்க்கவே முடியலை. நானோ சாப்பிடவும் இல்லை, மொய்ப்பணம் போடவும் இல்லை. கொடுக்கவும் வேண்டாம் வாங்கவும் வேண்டாம் என்பது என் கொள்கை. இது போன்றே பல நண்பர்கள் உலகில் என்னைப் போல் உள்ளனர். அதனால்தான் பணக்கார முதலையாக இன்றும் வாழ்கிறார்கள். காரணம், நல்லவாயன் சம்பாதித்து நாரவாயன் சாப்பிடக்கூடாது என்பது அத்தகையவரின் கோரிக்கைகள் என்று தனது எண்ணங்களையும் சாமர்த்தியமாய் புனிதாவிடம் புரிய வைத்தான். ஆனால் அவளோ மனதுக்குள், இப்படியெல்லாம் மனிதர்கள் இருப்பார்களா கடவுளே! அவர்களுக்கோ தங்கள் வீட்டு கல்யாணத்தை பெருமிதப்படும்படியாக நடத்த வேண்டும் என்பது கொள்ளை ஆசை. வாழ்க்கையில் ஒரு முறை அல்லது சில வேளைகளில் மட்டும்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் வரும். பலரது மனங்கள் வயிறு நிறைவதால் குளிர்ந்து போய் வாழ்க வளமுடன் மணமக்கள் என்று மனதார வாழ்த்திச் செல்வார்களே. அதனால் மணமக்கள் வாழ்க்கை ஆள்போல் தழைத்து குடும்பம் உயரும் பெரியோர்கள் நல்லவர்கள் ஆசியால். இதுவெல்லாம் எனது பொறுக்கி பொன்னம்பலத்திற்கு புரியவா போகிறது? செலவு செய்யாமல் சேமித்து வைத்து என் கணவர் எதற்கு என்ன செய்யப் போகிறார்? எல்லாவற்றையும் தூக்கி கொண்டா ஓடப்போகிறார்? கடைசியில் எரிக்கும் போது இடுப்பில் உள்ள அரஞ்சான் அரணாக்கொடியை கூட விட்டு வைக்க மாட்டார்கள் பாவிகள். உடலுடன் சேர்த்து எரித்து விடுவார்கள். எத்தனையோ ஏழை எளியோர் கல்யாண வீட்டிற்கு சத்திரத்திற்கு அப்போது வருவோர் போவோராகவும் இருக்கலாம். கிடைக்காத உணவுகளை உண்டால் அவர்கள் மனமும் குளிராதா? இதையெல்லாம் என்னவர் பொன்னம்பலத்திற்கு புரியாதா? புரியலையா? யார் கேட்டு தொலைப்பது? அவரது எண்ணங்கள் சரியில்லை சில சமயங்களில் என்பதால் தான் பொறுக்கி பொன்னம்பலம் என்று தவறாக கூறிவிட்டேன். இருக்கட்டும், அது ஒரு புறம். சிக்கனம் சிக்கனம் என்ற பெயரில் பிற செலவுகள் செய்யாமல் சம்பாதித்த நோட்டையெல்லாம் தினமும் வெயிலில் காய வைத்து சூடேற்றி சூடேற்றி தனது பெட்டியில் வைத்து அடைக்கின்றார்கள் என் கணவர் போல பலர். காதறுந்த ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கான் என்பதையெல்லாம் சேமிப்பு திமிரால் இவர்கள் போன்றவர்கள் எண்ணி பார்ப்பதே இல்லை. தினம் சில்லறை காசுகளையெல்லாம் எடுத்து வைத்து அதனை கலைத்துவிட்டு பத்து ரூபாய் தனி, ஐந்து ரூபாய், ரெண்டு ரூபாய் என்று தனித்தனியாக அடுக்கி வைத்து தடவி பார்த்து பின்பு சரியாக உள்ளதா, குறைந்துள்ளதா, யாரேனும் எடுத்துள்ளார்களா, அதிகம் சேர்ந்துள்ளதா என்று பொறுக்கி பொறுக்கி எடுத்து பார்ப்பதால் எனது மகளும் இவரை மனதிற்குள் நான் கூறியது போல் அந்த பொறுக்கி எடுக்கும் பொன்னம்பலம் என்றே எண் எண்ணுவதையும் நான் என்னால் எண்ணி பார்க்க முடிகிறது. ஒரு முறை இவரது காட்சிகளைக் கண்டு என்னிடம் அழைத்து காண்பித்து அவள் சொல்லியும் விட்டாள் பொன்னம்பலத்தின் நிலையை.
இவளுக்கோ இப்படி தோன்றுகிறது என்றால் நம் உறவினர் போன்றோர் பொன்னம்பலத்தை எப்படியெல்லாம் வர்ணிப்பார்கள், கற்பனை செய்வார்கள். பலர் பெருமிதம் படும்படியாக இனிமேலாவது நடந்து கொள்ள மாட்டாரா கடவுளே, இவருக்கு நல்ல புத்தி கொடு என்று ஒவ்வொரு நாளும் வேண்டிக் கொண்டாள். தமக்கோ சொத்தும் நிறைய உள்ளது, ஒரு குறையும் இல்லை. இவரிடத்து ஈத்துவக்கும் பெருந்தன்மை மட்டும் இல்லையே என்பதுதான் எனக்கும் பெருங்கவலை. கடவுளே, அவரை உணரும்படியாக செய்ய மாட்டாயா? அவரும் மற்ற வகையில் நல்லவர்தான். கடவுளே, கருணை காட்டு, நிம்மதியை கொடு, சுயநலத்தை சுயநலப் போக்கை அவரிடமிருந்து நீக்கிவிடு என்று மனமுருக வேண்டி நின்றாள். ஒரு நாள் அவர்கள் வெளியூர் சென்றிருந்த நிலையில் அவரது சேமிப்பு முழுவதும் சிலரால் களவாடப்பட்டு விட்டது. பொன்னம்பலம் மதிப்பு உயர்ந்த பணம் நகைகளை வங்கியிலாவது பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்துவிட்டு சென்றிருக்கலாம். அல்லது உறவினர் சிலரையாவது வீட்டில் பாதுகாப்பாய் இருக்கச் செய்திருக்கலாம். அல்லது வெளியூர் செல்கிறோம் என்று நண்பர்கள் அக்கம்பக்கத்திலாவது சொல்லி பாதுகாப்பு செய்திருக்கலாம். பொன்னம்பலத்திற்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லை என்பதால் சேமிப்பாகிய இவரது பெருமிதங்கள், பணங்கள், செல்வங்கள் யாவும் பறிபோய்விட்டன. அதனால் பொன்னம்பலத்தின் பலம் பறிபோயிற்று. அசையா சொத்துக்களையோ இருக்கும் வரையில் இருந்து கொண்டு பார்த்தபடி அனுபவிக்கும் உரிமை மட்டிலுமே முன்னோரால் வழங்கப்பட்டிருந்தது. அவசர தேவைக்கென விற்க முடியாத உடனடி சூழலும் ஏற்பட்டது. வாரிசுகள் அற்றுப்போகும் நிலையில் பொது உடைமைகளுக்கு போய்விடும் அது. வீட்டிலேயே பணத்தோடு பிணமாய் கிடப்பவர் மனதில் ஏழை எளியோரை பார்க்க ஆவல் கொண்டார் பிற்பாடு. காரணம், மிகுதியான பணம் பொருள் அற்ற நிலையில் எவ்வாறு வாழ்க்கையை நடத்துகின்றார்கள் மற்றவர்கள் என்பதை கண்டறியவே. அப்படி பலரையும் சந்திக்கும் வேளையில் இருப்பதைக் கொண்டு ஒவ்வொருவர் வீட்டிலும் பகிர்ந்து உண்டு பல்லுயிர் ஓம்பும் பண்பினை அவரவர்களின் உண்மையான முக அக மலர்ச்சியால் பெருமித பூரிப்பின் நேரிலை நேரில் அதனை கண்டறிந்தார் பொன்னம்பலம். ஒரு நாள் ஒரு ஏழை குடியானவர் வீட்டில் கண்ட காட்சி அவர் உள்ளத்தை தொட்டது. அங்கே அவர்கள் வீட்டில் தாய் தந்தை, ஒரு ஆண் மகன், இரு பெண் பிள்ளைகள் என மூத்தவர்கள் சிறு குழந்தைகளும் வசித்து வந்தனர். வருவாய்க்கு ஏற்ப யாவரும் நாளும் பசியாறிட வேண்டும். இருப்பதோ இரு இருவர் மட்டுமே சாப்பிடக்கூடிய வயிறு நிரம்பக்கூடிய அளவிற்கான உணவுகள் என்பதால் உணவு வகைகள் என்பதால் மனைவி கணவன் சாப்பிடட்டும் என்று தட்டிலிருந்து ஊட்டிவிடுகின்றான். பதிலுக்கு அவனும் அவள் தட்டிலிருந்து அவளுக்கு ஊட்டிவிடுகின்றான். அதனை கண்ட பிள்ளைகள் அண்ணன் அடுத்த மூத்த பிள்ளை என்று மாறி மாறி தக்கபடி ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டு மகிழ்ந்தனர். அக்கன் அண்ணன் தங்கை இப்படியாக தனது தட்டிலிருந்து அண்ணனுக்கு எடுத்து ஊட்டி விடுகின்றாள். கடைசி பெண் குழந்தையோ யாவற்றையும் கண்டு பெருமித உணர்வோடு தானும் தன் தட்டில் உள்ளதை எல்லோருக்கும் சிறிது அவளது பிஞ்சு கையால் ஊட்டிவிட அனைவரும் அவளுக்கு ஊட்டிவிட பெருமிதப்பட்டு மகிழ்ந்து பூரித்து நின்றனர்.
கடைசி பெண் குழந்தை மறுபடியும் தனது தட்டிலுள்ள சிறிய அளவு உணவுத் துகள்களை அவள் அருகில் விளையாடும் பூனை நாய்க்குட்டிகள், சற்று தள்ளி நின்று கீச் கீச் செய்யும் சிட்டு தவிட்டுக் குருவிகளுக்கும் அவைகளை உண்ணும்படி செய்து மகிழ்ந்தாள். இக்காட்சியைக் கண்ட பொன்னம்பலம் பெருமித உணர்ச்சி பொங்க, யாம் பெற்ற இன்பம் பெறுக வையகம் என்பார்களே, அது முற்றிலும் உண்மையே. பணத்தை துருபிடிக்காமல் பார்த்திட்ட எனது மனம் துருபிடித்து போய்விட்டதால் செயலற்ற நிலையில் பிறர்க்கு கொடுத்து மகிழும் பாக்கியத்தை இழந்துவிட்டேனே. இந்த ஏழையின் வீட்டிலாவது இப்படிப்பட்ட மிகவும் மகிழ்ச்சியான சிறந்த வீடாக திகழ்கிறதே. நாமும் வீடு பேறு அடைய இனியாவது முயற்சி மேற்கொள்வோம். புனிதா சொல்வது போல் நல்ல விசுவாச மனம் கொண்டால் பலர் போற்ற வாழலாம் என்பாளே, அதுவும் சரிதான் என்று நினைத்து அன்று அவள் இல்லத்திற்கு ஏகினான். அன்று இரவு அவன் வீட்டில் கொள்ளையடித்த நண்பனின் மற்றொருவன் இவர்கள் வீட்டில் ஏற்கனவே களவாடப் பெற்றதை அறியாமல் பெரிய வீடு நிறைய களவாடலாம் என்ற நம்பிக்கையோடு உள்ளே சரியாக இரவு ஒன்றரை ஒன் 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 ஒன்றரை மணி அளவில் பூட்டை மெதுவாக திறந்து உள்ளே நுழைந்து விட்டவன் படுத்து உறங்கும் அனைவரையும் கண்டு மெதுவாக பூனை போல் சப்தம் கேட்காமல் அடிமேல் அடி வைத்து வீட்டின் மூலையில் இருந்த குளிர்சாதன பெட்டியை திறந்து தாகம் தணிப்பதற்காக எதையோ தேடினான். அப்பொழுது அருகில் உருண்டு படுத்திருந்த அவர்களது ஏழு வயது பெண் கீதா புரிந்து கொண்டு, திருடன் அண்ணா, திருடன் அண்ணா, சப்தம் போடாதீர்கள், தயவு செய்து அம்மா அப்பா விழித்து கொள்வார்கள், இந்தாருங்கள் குடிக்க தண்ணீர் என்று டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து நீட்டினாள் பரிதாபத்தோடு. மேலும் அவளது கருணை உள்ளத்தை கண்ட திருடனோ அண்ணா என்று என்னை அழைத்தது அவனுக்கு தாங்க முடியவில்லை. எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் எவ்வித உயர்ந்த பொருள்களையும் இங்கு வைக்கவில்லை. முன்புவே களவாடப் பெற்றுவிட்டன. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் களவு போயிற்று. உங்களுக்கு பசி இருந்தால் சொல்லுங்கள் அண்ணா, தட்டில் உணவு வைத்து தருகிறேன் என்றதும் ஈவு இரக்கத்தோடும் கேட்கிறாளே என்ற எண்ணத்தில் பதறிப்போனான் வந்த திருடன். அநேகமாய் இவ்விடத்தில் வந்து வந்தது திருடியது எனது கூட்டாளிதான் என்று நம்பினான் திருட வந்தவன். நினைத்து அவரிடம் தண்ணீர் மட்டும் வாங்கி விடைபெற்று சென்று விட்டான். இதனை பொன்னம்பலம் அமைதியாக கவனிக்க தவறவில்லை. தன் மகள் கீதாவின் உயர்ந்த பண்பினை எண்ணி பெருமிதப்பட்டார். இரவு கழிந்தது. மறுநாள் இரவில் திருட வந்த திருடன் பாப்பா என்று அழைத்து பொன்னம்பலம் வீட்டினர் அனைவரையும் வணங்கி நின்றான். உடன் அவனது கூட்டாளியும் முன்பு திருடியவன் ஏற்கனவே களவாடியவன் யாவற்றையும் எடுத்துக்கொண்டு வந்து உடன் நின்றான். நண்பன் வழி அதனை அறிந்து கொண்டவன் திருடிய யாவற்றையும் பொன்னம்பலத்திடம் திருப்பிக் கொடுக்க சிதம்பரமோ வாழ் சிதம்பரமோ வாழ் பொன்னம்பலரே, பொன்னம்பலனாரே, எங்களை மன்னித்து விடுங்கள். எல்லாம் பசியின் கொடுமையாலும் வெளியில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சுயமரியாதைகள் கிடைக்காமல் போனதாலும் திருட்டுத் தொழிலுக்கு ஆளாகிவிட்டோம். கீதா நடந்து கொண்டதை கொண்ட செயல்பாடுகள் எங்களையும் அவளுக்கு அண்ணன்மார்களாக ஒதுக்கி ஆக்கிவிட்டது. நல்ல குணவதியை பெற்ற சி கீதா அம்மாளுக்கும் எங்கள் நன்றியினை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் என்று விழுந்து வணங்கினர். அப்பொழுது இவர்களை நினைத்து பெருமிதம் கொண்ட தம்பதியினர் கீதா உபசரிப்பை நினைத்தபடி மகிழ்ந்து நின்றனர். அப்போது கீதாவோ திருடர்களின் அந்த அண்ணன்மார்களின் அன்பிற்கும் பண்பிற்கும் பாத்திரமாகி தன் உபதேசத்தின்படியே பெற்றோர்களிடம், நமக்குத்தான் தோட்டம், பங்களா, வயல், நிலபுலன்கள் ஏராளமாக உள்ளனவே அப்பா, எனக்கும் அண்ணன்மார்கள் இல்லையே, அனாதையான இந்த திருடன் அண்ணாக்களும் இவர்கள் நம் பக்கம் இருக்கட்டுமே, நம்மிடத்திலிருந்து பணிபுரியட்டுமே, இவர்களை விட நமக்கு உதவும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்கள் வேறு யாரும் அமைய மாட்டார்கள் என்று பெருமித உணர்ச்சி பொங்க வேண்டி நின்றாள் அந்த மகள் தன் கீதா தன் உபதேசத்தால். பொன்னம்பலமும் திருடர்களாக இருந்தாலும் திரும்ப கொடுத்த அவர்களது உயர்வான உள்ளத்தை பண்பினை புரிந்து கொண்டு தம் எதற்கும் அசையாத என் மனதையும் களவாடி விட்டார்களே என்று வியந்து கீதா உபதேசத்தின்படியே அவர்களுக்கு நிரந்தர அடைக்கலம் கொடுத்து இல்லத்தினருடன் ஒவ்வொரு நாளும் சேர்ந்து மகிழ்ந்து பெருமித உணர்வோடு வாழ தலைப்பட்டனர். நம்பிக்கை உடையவர்கள் அருகில் இருந்தால், நல்ல எண்ணம் கொண்டு ஒழுகினால் எந்த தீங்கும் வாராமல் பெருமிதத்தோடு எவரும் வாழலாம் என்ற நம்பிக்கை கொண்டார் பொன்னம்பலம் என்பதை இக்கதை.